இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்களின் நிறுவனர் சகோதரர் மோகன் சி லாசரஸ் குறித்து அவதூறாக செய்தி பரப்பிய நியூஸ் தமிழ் சேனல் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தூத்துக்குடி எஸ்பியிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. கிறிஸ்தவர்கள் ஐக்கிய நலவாழ்வு சங்கம் சார்பில் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணனை சந்தித்து மனு ஒன்று கொடுக்கப்பட்டது. அதில் அந்த அமைப்பை சேர்ந்த பல்வேறு போதகர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு சகோதரர் மோகன் சி லாசரஸ் குறித்து அவதூறாக செய்தி பரப்பிய நியூஸ் தமிழ் சேனல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். கொரோனா காலத்தில் ஏழை பணக்காரன் ஜாதி மத வேறுபாடுகளின்றி அனைவருக்கும் பல்வேறு உதவிகள் செய்தவர் மோகன் சி லாசரஸ் என்றும், அவர் விவசாயிகளுக்கு துணை நின்று அவர்களுக்காக குளங்கள் வாய்க்கால்களை தூர்வாரி கொடுப்பது போன்ற பல்வேறு பணிகளை செய்து வருகின்றனர் எனவும் தெரிவித்தனர். மக்களுக்காக சமூக சேவையாற்றி வரும் சகோதரர் மோகன் சி லாசரஸ் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக அவதூறாக பொய் செய்தி வெளியிட்ட நியூஸ் தமிழ் சேனல் நிறுவனத்தின் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் மோகன் சி லாசரஸ் அவர்களை தரக்குறைவாய் பேசி செய்தி வெளியிட்டு அவரை அவதூறாய் பரப்பிய செய்தி பரப்பிய நியூஸ் தமிழ் சேனலை வன்மையாக கண்டித்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம். மேலே தேவையில்லாத அசிங்கமாய் அவரை கேவலப்படுத்தும் விதமாக இப்படிப்பட்ட காரியம் நடைபெற்று கொண்டிருந்ததை நாங்கள் கண்டித்து எனக்கு மனு கொடுத்துருக்கோம். ஆனால் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தூத்துக்குடியில் கொரோனா காலத்தில் இப்போ ஆளுகை செய்கிற தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களிடத்தில் ஒரு கோடி ரூபா நிவாரண நிதி கொடுத்தார். அது மட்டுமல்ல, ஸ்கூல் கட்டி ஏழை எளிய மக்களுக்கு ஸ்கூல் கட்டி கொடுத்துருக்குறாங்க. கொரோனா காலத்தில் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்ட ஏழை மக்களை அவங்க வீடு தேடி அதில் வந்து கிறிஸ்தவர்கள், இந்து, முஸ்லீம் என்று பாராமல் பாரபட்சம் இல்லாமல் எல்லா மக்களுக்கும் உதவி செஞ்சாங்க. தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு உபகரணங்கள்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அப்போ இதெல்லாம் நன்மை, எத்தனையோ நல்ல காரியம் தான் அவர் செய்திருக்காரே தவிர யாருக்கும் எந்த தீமையான காரியங்களும் செய்யலை. ஆனால் தேவையில்லாமல் அவரை எப்படியாவது அசிங்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நியூஸ் தமிழ் சேனலில் இப்படிப்பட்ட காரியம் வெளி வெளியிட்டதுனால அதை கண்டிக்கும் விதமாக இன்றைக்கி தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவரிடத்துல இன்றைக்கி மனு கொடுத்துருக்குறோம்.